मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है, आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ।
ஓம் சாந்தி. 18/7/2025. பாபா நான் உன்னுடையவன் என்ற பட்டியின் இன்று 18வது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி 19/12/1985. முரளியின் தலைப்பு தந்தையை பின்பற்றி நடப்பது. இன்று அனைத்து அன்பான குழந்தைகளின் அன்பிற்கான பிரதிபலன் கொடுப்பதற்காக தந்தை அவர்களை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். உடலற்ற பாப்தாதாவிற்கு உடலின் ஆதாரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. எதற்காக? குழந்தைகளையும் உடலற்றவர்களாக ஆக்குவதற்காக. எப்படி தந்தை உடலற்றவர் உடலில் வந்த போதிலும் உடலற்ற சுரூபத்தில் உடலற்ற தன்மையின் அனுபவத்தை செய்விக்கின்றார். அதேபோல் நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் இருந்து கொண்டே உடலில் இருந்து கொண்டு உடலற்ற ஆத்ம நிலையில் நிலைத்திருந்து செய்விப்பவராகி இந்த உடல் மூலமாக காரியங்களை செய்ய வையுங்கள். உடல் செய்வது உடலற்ற நீங்கள் செய்ய வைப்பவர். இந்த நிலையை தான் தேகமற்ற நிலை என்று கூறுவது. இதையே தான் தந்தையை பின்பற்றி நடப்பது என்று கூறுவது. எப்பொழுதும் தந்தையை பின்பற்றி நடப்பதற்காக தன்னுடைய புத்தியை இரண்டு நிலைகளில் நிலைத்து வையுங்கள்.
தந்தையை பின்பற்றி நடப்பதற்கான நிலை எப்பொழுதும் அசரீரி ஆகுக, தேகமற்றவராகுக, நிராகாரி ஆகுக. தாதா அதாவது பிரம்மா தந்தையை பின்பற்றி நடப்பதற்காக எப்பொழுதும் அவ்யக்த நிலை உள்ளவர் ஆகுக, பரிஸ்தா சுரூபமாக ஆகுக, ஒளி வடிவ உடல் உள்ளவர் ஆகுக. இந்த மூன்று நிலைகளில் நிலைத்திருப்பது என்பது தந்தையை பின்பற்றி நடப்பது. இதில் கீழே பௌதீக உணர்வு, தேக உணர்வு, நபர்களின் பாவனை என்பதின் கீழே வராதீர்கள். பௌதீக உணர்வு மற்றும் மனித உணர்வு கீழே கொண்டு வருவதற்கான ஆதாரம். எனவே அனைத்தையும் விட்டு விலகி இந்த இரண்டு நிலைகளில் எப்பொழுதும் நிலைத்திருங்கள். மூன்றாவதாக பிராமண ஜென்மம் கிடைத்தவுடனே பாப் தாதாவிற்கு கீழே இறங்கும் நிலையில் எண்ணத்தினாலும் அல்லது கனவில் கூட வராதீர்கள். அதாவது பாப் தாதா கிட்ட இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய நிலை கனவிலும் எண்ணத்திலும் வரக்கூடாது. இது மாற்றான் நிலை என்ற அறிவுரை கிடைத்திருக்கின்றது. ஒருவேளை அறிவுரையை மீறி நடக்கிறார்கள் என்றால் தொந்தரவு அடைகிறார்கள், வேதனையும் அடைகிறார்கள். எனவே எப்பொழுதும் மதிப்புடன் இருப்பதற்காக, எப்பொழுதும் பிராப்தி சுரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான சகஜ சாதனம் தந்தையை பின்பற்றி நடப்பது. பின்பற்றுவது சுலபமாக இருக்கும் இல்லையா? வாழ்க்கையில் குழந்தை பருவத்தில் பின்பற்றுவதில் நீங்கள் அனுபவிகள். குழந்தை பருவத்திலும் நடப்பதற்கும் எழுவதற்கும் அமர்வதற்கும் தந்தை குழந்தைகளின் விரல்களை பிடித்து பின்பற்றி செய்ய வைக்கிறார். பிறகு எப்பொழுதும் குடும்பஸ்தன் ஆவது என்றாலும் கணவன் மனைவிக்கு ஒருவர் இன்னொருவர் பின்னால் பின்பற்றி நடப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். வயதான காலத்தில் குரு வைக்கிறார்கள் என்றாலும் குருவை பின்பற்றி நடப்பவர்களாக ஆகிறார்கள். உலகியல் வாழ்க்கையிலும் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை பின்பற்றி நடப்பதாக இருக்க வேண்டி உள்ளது. ஆன்மீக பரலோகத்து தந்தையும் ஒரே ஒரு சுலபமான விஷயத்தின் வழியை கூறுகின்றார். என்ன செய்வது, எப்படி செய்வது, எப்படி செய்யலாமா அல்லது அப்படி செய்யலாமா என்ற விஸ்தாரத்திலிருந்து விடுவித்து விடுவிக்கிறார். அனைத்து கேள்விகளுக்கான ஒரே பதில்தான் தந்தையை பின்பற்றி நடப்பது. நடைமுறை ரூபத்திலும் பொறுப்பாளராகி கர்மம் அதாவது காரியம் செய்வதை கற்றுக் கொடுப்பதற்காக முழுமையாக 84 ஜென்மங்கள் எடுக்கும் பிரம்மாவின் ஆத்மா அதற்கு பொறுப்பாக ஆனது. செய்யும் காரியத்தில் கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபடுவதில், கர்ம சம்பந்தத்தை வைத்து நடந்து கொள்வதில், தேகத்தில் இருந்து கொண்டு தேகமற்ற நிலையில் நிலைத்திருப்பதில், உடலின் பந்தனங்களை விடுவிப்பதில், மனதின் முழு ஈடுபாட்டில் மூழ்கியிருக்கும் நிலையில், பணத்தின் ஒவ்வொரு பைசாவையும் பயனுள்ளதாக ஆக்குவதில் சாக்கார பிரம்ம பாபா சாக்கார வாழ்க்கையின் பொறுப்பாளர் ஆனார்.
கர்ம பந்தனத்தில் இருக்கும் ஆத்மா கர்மாதீத் ஆவதின் உதாரணமாக ஆனார். அப்படி நடைமுறை வாழ்க்கையை பின்பற்றி நடப்பது சுலபம் தானே? இதுதான் தந்தையை பின்பற்றி நடப்பது என்ற பாடம். கேள்விகள், உடல் சம்பந்தப்பட்ட உறவுகள், பணம் சம்பந்தமான கேள்விகளை தான் கேட்கின்றார்கள். அனைத்து கேள்விகளுக்கான பதில் பிரம்மா தந்தையின் வாழ்க்கை. எப்படி இன்றைய நாட்களில் அறிவியலை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு கேள்விக்கான பதிலை கம்ப்யூட்டரிடம் கேட்கிறார்கள். ஏனென்றால் மனிதனின் புத்தியை விட இந்த கம்ப்யூட்டர் மிகவும் சரியானது என்று நினைக்கிறார்கள். உருவாக்குபவரையும் விட உருவாக்கப்பட்ட பொருளை மிக சரியானது என நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அமைதியானவர்களை பொறுத்தளவில் பிரம்மாவின் வாழ்க்கைதான் மிக சரியான கம்ப்யூட்டர். எனவே என்ன, எப்படி என்று கேட்பதற்கு பதிலாக வாழ்க்கையின் கம்ப்யூட்டரை பாருங்கள். எப்படி மற்றும் என்ன என்ற கேள்வி இப்படி என்பதில் மாறிவிடும். கேள்விகள் நிறைந்தவருக்கு பதிலாக மகிழ்ச்சி நிறைந்தவர் ஆகிவிடுவீர்கள். கேள்விகள் நிறைந்தது குழப்பமான புத்தி. எனவே கேள்விக்குறியும் வளைந்து நெளிந்து இருக்கும். கேள்விக்குறி எழுதினீர்கள் என்றால் வளைந்த கோடாக தான் இருக்கும். மேலும் மகிழ்ச்சி நிறைந்த நிலை புள்ளி. புள்ளியில் ஏதாவது வளைந்து நெளிந்து இருக்குமா என்ன? நான்கு புறங்களிலிருந்து ஒரே மாதிரிதான் இருக்கும். புள்ளியை எந்த பக்கமாக பார்த்தாலும், நேராக பார்த்தாலும் அல்லது தலைகீழாக பார்த்தாலும் சரி, நேராக தான் தென்படும். மேலும் ஒரே மாதிரி தான் தென்படும். மகிழ்ச்சி நிறைந்த நிலை என்றால் ஒரே சீரான நிலையில் தந்தையை பின்பற்றி நடப்பவர். இருந்தும் சாரமாக என்ன கிடைத்தது? ஸ்தூலமான ரூபத்தில் உடலில் இருக்கும் பிரம்மா தந்தையை மற்றும் ஒளி வடிவமான உடலில் இருக்கும் பிரம்மாவை பின்பற்றி நடங்கள். பிரம்மா தந்தையை பின்பற்றினாலும் சரி, சிவ தந்தையை பின்பற்றினாலும் சரி, வார்த்தை அதேதான், ஃபாலோ ஃபாதர். எனவே பிரம்மாவின் மகிமையாக பிரம்மா வந்தே ஜெகத்குரு என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் பின்பற்றி நடப்பதற்காக நடைமுறை ரூபத்தில் பிரம்மாதான் பௌதீக உலகில் பொறுப்பாளர் ஆனார். நீங்கள் அனைவரும் தன்னை சிவகுமார் சிவகுமாரி என்று கூறுவதில்லை, பிரம்மகுமார் பிரம்மகுமாரி என்றுதான் கூறுகிறீர்கள். சாக்கார படைப்பின் சாக்கார சிரேஷ்ட வாழ்க்கையின் உதாரணமாக பிரம்மாதான் ஆகிறார். எனவே சத்குரு என்று சிவ தந்தையை கூறுகிறார்கள். கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களையும் குரு என்று கூறுவார்கள். உலகின் எதிரில் கற்றுக் கொடுப்பதற்காக பிரம்மாதான் பொறுப்பாளர் ஆகிறார். எனவே ஒவ்வொரு காரியத்திலும் பின்பற்றி நடக்க வேண்டும். இந்த கணக்குப்படி பிரம்மாவை ஜெகத்குரு என்று கூறுகிறார்கள். எனவே உலகம் ஜெகம் பிரம்மாவை வந்தனம் செய்கின்றது. ஜெகத் பிதா என்ற பட்டமும் பிரம்மாவினுடையது. விஷ்ணுவை மற்றும் சங்கரை பிரஜாபிதா என்று கூற மாட்டோம். அவர்கள் எஜமானன் என்ற காரணத்தினால் பதி, அதாவது அதிபர் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர் பிரம்மா பிதா. எந்த அளவு ஜெகத்திற்கு பிரியமானவரோ அந்த அளவு ஜெகத்திலிருந்து விலகியவராகி இப்பொழுது அவ்யக்த ரூபத்தில் அவ்யக்த நிலையை பின்பற்றுபவர்கள் ஆகுக என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எந்த ஒரு ஆத்மாவிற்கும் எப்படி இந்த அளவு விலகி இருக்கும் தன்மை இருப்பதில்லை. இந்த பிரம்மாவின் விலகி இருக்கும் தன்மையின் கதையை பின்பு கூறுவோம். கவனிக்க வேண்டியதாக என்றாலும் வந்திருக்கும் உடலையும் இருக்கிறது இல்லையா? அதாவது எந்த ஒரு உடலை சிவபாபா ஆதாரமா எடுத்திருக்காரு, அந்த உடலையும் கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. எப்பொழுது கடனாக எஜமானனாகவோ அவர்தான் இருக்கின்றார். எனவே உடலை ஸ்தானத்திற்கு, உடலை ஸ்தானத்தை சக்திக்கு ஏற்றபடி காரியத்தில் ஈடுபடுத்த வேண்டியதாக இருக்கிறது. இருந்தும் பாப்தாதா இருவர்களின் சக்திசாலியான பாகம் ரதத்தை இயக்குவதற்கு பொறுப்பாக ஆகியிருக்கிறார். அதுவும் நாடகத்தில் விசேஷ வரதானத்தில் ஆதாரமாக இருக்கிறது. சில குழந்தைகளுக்கு இதே உடல் ஏன் ரதமாக ஆவதற்கு பொறுப்பாக ஆனது என்ற கேள்வியும் எழுகிறது. மற்றவர்களுக்கு என்ன, இவருக்கும் குல்சார் தாதிக்கும் கேள்வி எழுகிறது. ஆனால் எப்படி பிரம்மா தன்னுடைய ஜென்மங்களை பற்றி தெரிந்திருக்கவில்லை? இவரும் தன்னுடைய வரதானத்தை மறந்து விட்டார். விசேஷமாக சாக்கார பிரம்மாவின் தொடக்க காலத்தில் சாட்சாத்காரத்தின் பாகத்தின் காலத்தில் இந்த குழந்தைக்கு வரதானம் கிடைத்திருக்கின்றது. பிரம்மா தந்தையுடன் சேர்ந்து தொடக்க காலத்தில் ஏகாந்தத்தின் தபஸ்வி ஸ்தானத்தில் இந்த ஆத்மாவின் விசேஷ சாட்சாத்காரத்தின் பாகத்தை பார்த்து பிரம்மா தந்தை இந்த குழந்தையின் சரள சுபாவம் வெகுளியான வாழ்க்கையின் விசேஷத்தை எப்படி இந்த பாகத்தில் தொடக்கத்தில் பிரம்மா தந்தையின் துணையாகவும் ஆனார். மேலும் கூடவே இருந்தார். அதே போல் இன்னும் வரும் நாட்களில் தந்தையின் துணைவியாகி சமமாக ஆகும் காரியத்தையும் கவனித்துக் கொள்வார். பிரம்மா தந்தைக்கு சமமாக சேவையில் தனது பங்கை செய்வார். அப்படி வரதானத்தின் அதிர்ஷ்டத்தின் ரேகையாக ஆகிவிட்டது. மேலும் பிரம்மா தந்தைக்கு சமமாக ரதமாகும் பங்கை செய்வது நாடகத்தில் அடங்கியிருக்கிறது. இருந்தும் இந்த பங்கை செய்வதற்காக பாப்தாதா குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களை வழங்குகிறார். எவ்வளவு காலம் இந்த அளவு சக்தியை அனுசரித்து நடந்து கொள்வது, அனுசரித்து போகும் விஷயத்தின் லிஃப்ட் காரணமாக அதிகப்படியான கிஃப்டும் கிடைத்திருக்கின்றது. இருந்தும் பாப்தாதாவிற்கு உடலின் அனைத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. வாத்தியம் பழையது மற்றும் இயக்குனர் சக்திசாலியானவர். இருந்தும் சரிங்க சரிங்க ஐயா என்ற பாகத்தில் காரணமாக நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பாப்தாதாவும் விதி மற்றும் யுக்தி பூர்வமாக காரியத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். சந்திப்போம் என்ற உறுதிமொழி இருக்கிறது. ஆனால் சந்திக்கும் விதி காலத்திற்கு ஏற்றபடி மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது 18வது வருடத்தில் அனைத்தையும் கூறுவோம். 17வதை முடிக்கத்தான் வேண்டும். நல்லது. அனைத்து தந்தையை பின்பற்றி நடக்கும் சகஜ முயற்சி செய்யும் குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் விசேஷ ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் செய்விப்பவராகி உடல் மூலமாக காரியத்தை செய்ய வைக்கும் மாஸ்டர் படைப்பவர் குழந்தைகளுக்கு, பாப்தாதாவின் அன்பிற்கு தன் வாழ்க்கை மூலமாக நன்றி கடன் செலுத்தும் குழந்தைகளுக்கு அன்பு நிரம்பிய நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். டீச்சர் சகோதரிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பு. டீச்சர்ஸ் எப்போதுமே சுயநிலை மூலம் அவர்களும் முன்னேறி செல்பவர்கள், மேலும் மற்றவர்களையும் முன்னேற செய்ய வைப்பவர்கள். முன்னேற வேண்டும், மேலும் முன்னேற்ற வேண்டும். இதுதான் டீச்சர்களுடைய விசேஷமான லட்சியம் மற்றும் லட்சணம். எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மாவாகி முன்னேறி சென்று கொண்டே மேலும் முன்னேற வைத்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் தியாகம் மூலம் பாக்கியத்தை பிராப்தி செய்யும் சிரேஷ்ட ஆத்மாக்கள். எப்பொழுதும் தியாகம்தான் பாக்கியம், சிரேஷ்ட பாக்கியம், சிரேஷ்ட காரியம், அதாவது கர்மம், மேலும் சிரேஷ்ட பலன். எப்பொழுதும் இந்த பிரத்யக்ஷ பலன் மூலம் தன்னையும் மேலும் மற்றவர்களையும் பறக்க வைத்துக் கொண்டே இருங்கள். தன்னை ஒரு காரியத்தில் கருவி என புரிந்து கொள்வதுதான் சிரேஷ்டமாக ஆவதற்கான சகஜ சாதனம். சேவாதாரி ஆவது இதுவும் சங்கம யுகத்தில் விசேஷமாக பாக்கியத்தினுடைய அடையாளம். சேவை செய்வது என்றால் பல ஜென்மங்களுக்காக சம்பன்னமாவது. ஏனென்றால் சேவை மூலம் சேமிப்பாகுது. மேலும் சேமிப்பானதை பல ஜென்மங்கள் அறிந்து கொண்டே, அதாவது சாப்பிட்டு கொண்டே அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள். சேவையில் சேமிப்பாகிக் கொண்டிருக்கின்றது என்ற நினைவு இருக்கிறது என்றாலும் எப்பொழுதும் குஷியுடன் இருப்பீர்கள். மேலும் குஷியின் காரணமாக ஒரு பொழுதும் களைப்படைய மாட்டீர்கள். சேவை களைப்பற்றவராக்கக்கூடியது, குஷியின் அனுபவம் செய்ய வைக்கக்கூடியது. சேவாதாரி என்றால் தந்தைக்கு சமமானவர். அம்மாதிரி சமநிலையை சோதித்து கொண்டு தந்தைக்கு சமமானவராகி மற்றவர்களையும் தந்தைக்கு சமமானவர்களாக ஆக்கிக் கொண்டே இருங்கள். சேவை நிலையத்தின் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதற்காக ஓரிரு தடவை சுற்றி வருவதோடு சக்திசாலியான நினைவின் அனுபவங்களின் நிகழ்ச்சியை தயார் செய்யுங்கள். சக்திசாலியான சூழ்நிலை இயல்பாகவே பல விஷயங்களிலிருந்து தூரமாக்கி விடுகிறது. இப்பொழுது நீங்களும் தரமுள்ளவராகி தரமுள்ளவர்களை உருவாக்கி கொண்டே இருங்கள். நல்லது. இரண்டாவது, அனைவரும் தங்களை எந்த விதமான மணி என்று நினைக்கிறீர்கள்? திருப்தி மணி. இன்றைய காலத்தில் விசேஷமாக திருப்தியின் தேவை இருக்கிறது. பூஜை அதிகமாக எந்த தேவிக்கு நடக்கிறது? சந்தோஷி தேவிக்கு. மேலும் சந்தோஷியை திருப்திப்படுத்துவதும் சகஜமாக இருக்கும். சந்தோஷி விரைவில் திருப்தியாகி விடுவார். சந்தோஷிக்கு ஏன் பூஜை நடக்கிறது? ஏனென்றால் இன்றைய காலத்தில் டென்ஷன், மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. பிரச்சனைகள் அதிகம். இந்த காரணத்தினால் திருப்தியின்மை அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எனவே திருப்தியாக இருப்பதற்கான சாதனத்தை அனைவரும் யோசிக்கின்றார்கள். ஆனால் செய்ய முடியாது. அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் அனைவரும் திருப்தி மணிகளாக ஆகி திருப்தியின் பிரகாசத்தை கொடுங்கள். தன்னுடைய திருப்தியின் பிரகாசம் மூலமாக மற்றவர்களையும் திருப்தியானவர்களாக ஆக்குங்கள். மேலும் தன்மேல் தானே திருப்தியாக இருங்கள். பிறகு சேவையில் திருப்தியாக இருங்கள். பிறகு சம்பந்தத்தில் திருப்தியாக இருங்கள். அப்பொழுதுதான் திருப்தி மணி என்று கூறுவோம். திருப்திக்கான 3 சான்றிதழ்கள் வேண்டும். தன் மீது, சேவையின் மீது, பிறகு உடன் இருப்பவர்கள் மீது. இந்த 3 சான்றிதழ்களையும் பெற்று இருக்கிறீர்கள் இல்லையா? நல்லது. இருந்தும் உலகத்தின் குழப்பங்களிலிருந்து விடுபட்டு அச்சல்கர் வரை வந்து சேர்ந்து விட்டீர்கள். இது தந்தையின் இடம் அச்சல்கர். அப்படி அச்சல்கர் வரை சேர்வது கூட பெரிய பாக்கியத்தின் அடையாளம். தியாகம் செய்து இருக்கிறீர்கள். அதனால் அச்சல்கர் வரை வந்தடைந்து விட்டீர்கள். பாக்கியம் நிறைந்தவர்களாகி பாக்கியத்தின் ரேகையை இன்னும் எவ்வளவு நீளமாக போட விரும்புகிறீர்களோ அந்த அளவு போட முடியும். அச்சல்கர் என்றால் பாபாவுடைய வீடு மதுபன். பாக்கியம் நிறைந்தவர் என்ற பட்டியலில் வந்துவிட்டீர்கள். ஏனென்றால் பகவானின் குழந்தையாகிவிட்டீர்கள் என்பதால் பாக்கியம் நிறைந்தவர் ஆகிவிட்டீர்கள். மற்ற அனைவரிடமிருந்தும் விலகி ஒருவரை தன்னுடையவராக ஆக்கிவிட்டீர்கள் என்பதால் பாக்கியம் நிறைந்தவர் ஆகிவிட்டீர்கள். குழந்தைகளின் இந்த தைரியத்தை பார்த்து பாப்தாதா குஷியடைகிறார். என்னவாக இருந்தாலும் சரி, இருந்தும் தியாகம் மற்றும் சேவையின் துணிச்சலில் சிரேஷ்டமானவராக இருக்கிறீர்கள். சிறியவர்களாக இருந்தாலும் புதியவர்களாக இருந்தாலும் பாப்தாதா தியாகம் மற்றும் தைரியத்திற்கான வாழ்த்துக்களை கூறுகின்றார். பாப்தாதாவும் அதே மரியாதையோடு பார்க்கின்றார். பொறுப்பாளர் ஆவதற்கும் மகத்துவம் இருக்கிறது. இந்த மகத்துவத்தின் காரணமாக எப்பொழுதும் முன்னேறி கொண்டே உலகின் மகான் ஆத்மாவாகி பிரசித்தியாகி விடுவீர்கள். தன்னுடைய மகான் தன்மையை தெரிந்து இருக்கிறீர்கள் இல்லையா? எவ்வளவு மகானோ அந்த அளவு பணிவானவர்கள். எப்படி பழுத்து குலுங்கும் மரத்தின் அடையாளம் வளைந்து கொடுப்பது, அதே போல் யார் பணிவாக இருக்கிறாரோ அவர்தான் பிரத்யக்ஷ பலன் என்ற பழத்தை அருந்துபவர். சங்கம யுகமே விசேஷம் இதுதான். சங்கம யுகத்தினுடைய விசேஷமும் இதுதான். நல்லது. குமாரர்களுடன் அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பு.
குமார் என்றால் பலவீனத்தை நிரந்தரமாக தன்னிடமிருந்து துண்டித்துக் கொள்பவர். அரை கல்பத்திற்காக பலவீனத்தை துண்டித்து விட்டீர்கள் இல்லையா? அல்லது இப்பொழுது இன்னும் துண்டிக்கவில்லையா? யார் எப்பொழுதும் சக்திசாலியான ஆத்மாக்களோ அவர்கள் எதிரில் பலவீனம் வர முடியாது. எப்பொழுதும் சக்திசாலியாக இருப்பது என்றால் பலவீனத்தை முடித்து விடுவது. அம்மாதிரியான சக்திசாலியான ஆத்மாக்கள் தந்தைக்கு பிரியமானவர்கள், பரிவாரத்திற்கு பிரியமானவர்கள். குமார் என்றால் தன்னுடைய ஒவ்வொரு காரியம் அநேகர்களின் சிரேஷ்ட காரியத்தின் ரேகையை போடுபவர்கள். தான் செய்யும் காரியம் மற்றவர்களின் காரியத்தின் ரேகையை உருவாக்குவதற்கு பொறுப்பாக மாறிவிட வேண்டும். நீங்கள் அந்த மாதிரி சேவாதாரிகள். எனவே தான் செய்யும் ஒவ்வொரு காரியம் தெளிவாக இருக்கிறதா? அதன் மூலம் மற்றவர்களுக்கும் கர்மத்தின் ரேகை தெளிவாக தென்பட வேண்டும். அந்த மாதிரி சிரேஷ்ட காரியத்தின் சிரேஷ்ட கணக்கை எப்பொழுதும் சேமிக்கக்கூடிய விசேஷ ஆத்மாக்களை தான் உண்மையான சேவாதாரி என்று கூறுவது. நினைவு மற்றும் சேவைதான் எப்பொழுதும் முன்னேறி செல்வதற்கான சாதனமாகும். நினைவு சக்திசாலியாக மாற்றுகிறது. மேலும் சேவை பொக்கிஷங்கள் மூலமாக சம்பன்னமாக்குகின்றது. நினைவு மற்றும் சேவை மூலம் முன்னேறி கொண்டே இருங்கள், மேலும் முன்னேற்றிக் கொண்டே இருங்கள். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
में संकल्पों से डगमगाता हूँ, बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है, आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ।